இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகல, லீவ் போட்டுட்டேன். தடுமம் பிடிச்சி 2 நாள் ஆச்சு, இன்னும் சரியாகலை. அது இன்னும் சரியாகிறதுக்கு எப்படியும் 2 நாள் எடுத்துரும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பிறந்த நாள் அன்னைக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இந்த குடிநீர் சுக்கு காப்பிலாம் போட்டாங்கன்னா அந்த பக்கம் நான் தெரிச்சு ஓடுற ஆள். ஆனால் இப்போ வேறு வழியே இல்லை, இன்றைக்கி குடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நேற்றுக்கு இதை வந்து 2 வேளை குடிச்சேன்னா அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மண்டையில் உள்ள நீர்லாம் இறங்கி மண்டகணம் கொஞ்சம் சரியான மாதிரி இருந்தது. அதனால் இன்றைக்கி காலையில் நானே எங்கள் அம்மா கிட்டே கேட்டு போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டில் இருந்த ஓமாவல்லி, துளசி, வெத்தலை இதெல்லாத்தையும் வச்சு ஒரு குடிநீர் வந்து போட்டு கொடுத்தாங்க. இது போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஓரளவு நம்மளால் வந்து வேலைலாம் பார்க்க முடியும். ஆனால் சிஸ்டம்லாம் என்னால் சுத்தமாக பார்க்கவே முடியல. தலையில் நல்ல நீர் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரிய கொடுமை என்னென்னா அடிக்கிற வெயிலில் சளி பிடிச்சிருக்கிறது தான். குடிநீர் குடிச்சு கொஞ்ச நேரத்தில் நல்லா வேர்க்கும். சரின்னு ஃபேனை குட்டி வச்சுட்டு உட்காந்தா கொஞ்ச நேரத்துலேயே குளிர ஆரம்பிச்சிரும். இப்படி தான் போயிட்டுருக்கு 2 நாளாக. இன்றைக்கி வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன். சரியாகுதான்னு பார்க்கலாம்.